கீழமை நீதிமன்றம் விடுதலை செய்திருக்கிறது அதை உயர் மாற்றி எழுதியிருக்கிறது டேர்ன் ஓவர் மட்டும் ஐந்து கோடி ரூபாய் வரை இருப்பதாக வருமான வரி தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது வங்கிக் கணக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது நீதிபதி அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் அப்போதே சொல்லியிருந்தால் கூட நான் இந்த வழக்கிலிருந்து விலகி இருக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார் இது முழுக்க முழுக்க ஒரு சட்டம் சார்ந்த ஒரு பிரச்சனை இன்கம் சரியான தாக்கல் செய்யல அதனால எங்களுக்கு சந்தேகம் அது திமுக நெருக்கடி இல்லை திமுக பலமாக இருக்கிறது அதை கண்டு பாஜக பயப்படுகிறது என்பதுதான் இதற்கு காரணம் வருமானத்திற்கு அதிகமான சொத்துக்கள் ஏதும் சேர்க்கப்படவில்லை என்பதை நிரூபித்து அவருக்கு விடுதலை தரப்பட்டது அந்த விடுதலையை எதிர்த்து அப்போதைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தாக்கல் செய்திருந்த மேல்முறையீட்டு வழக்கில் விசாரணை முடிந்து நேற்றைய முன்தினம் சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதிபதி அவர்கள் நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் கீழமை நீதிமன்றம் கொடுத்த விடுதலை உத்தரவை ரத்து செய்து இன்றைக்கு அந்த குற்றவாளி என்ற தீர்ப்புக்கு மேலாக எவ்வளவு தண்டனை என்பதற்காக திரு பொன்முடி அவர்களையும் அவருடைய துணைவியார் அவர்களையும் நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்லியிருந்தார் ஆஜரான பிறகு இத்தனை வருட பழைய வழக்கு அதாவது இரண்டாயிரத்தி பதினோரிலிருந்து இதுவரை நிலுவையில் இருப்பதாலும் அவருடைய வயதை கருத்தில் கொண்டும் கீழமை நீதிமன்றம் விடுதலை செய்திருக்கிறது அதை உயர்நீதிமன்றம் மாற்றி எழுதியிருக்கிறது போன்ற காரணங்களால் மூன்று வருட சாதாரண சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து அந்த சிறை தண்டனையை ஒரு மாதத்திற்கு நிறுத்தி வைத்துள்ளார் அதாவது உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கு வாய்ப்பாக அந்த சிறை தண்டனை ஒரு மாதம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது இந்த வழக்கில் நாங்கள் உடனடியாக உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வோம் அந்த மேல்முறையீட்டு மனுவில் நிச்சயம் அவர் விடுதலை செய்யப்படுவார் என்பதை நாங்கள் நம்புகிறோம் ஏனென்றால் இந்த வழக்கில் திரு பொன்முடி அவர்களை பொறுத்த மட்டிலும் வழக்கு தொடுக்கும் போதே வெறும் நான்கு லட்சத்திற்கும் அதிகமான ஏறக்குரிய நான்கு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான் கணக்கில் வராத பணமாக காட்டப்பட்டது ஆனால் அவருடைய துணைவியார் அவர்கள் விஷால் ஆட்டோ மற்றும் பல நிறுவனங்களை மிக வெற்றிகரமாக நடத்தி வருவதாலும் ஏறக்குறைய ஒரு வருடத்திற்கு டேர்ன் ஓவர் மட்டும் ஐந்து கோடி ரூபாய் வரை இருப்பதாக வருமான வரி தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது வங்கிக் கணக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு இந்த வழக்கில் மாண்புமிகு நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் ஏன் அந்த விடுதலையை ரத்து செய்து குற்றவாளிகள் என்று கருது இடம் என்றால் திரு பொன்முடி அவருடைய துணைவியார் அவர்கள் ஒழுங்காக வருமான வரி செலுத்தவில்லை வருட வருடம் வருமான வரியை செலுத்தவில்லை அந்த ரிட்டர்ன்ஸ் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை வருவ வருட வருடம் செலுத்தவில்லை என்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் அந்த ஒரு கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் அவருக்கு லாபமாக வந்த அந்த விஷால் ஆட்டோ அது ஒரு மிகப்பெரிய விற்பனை நிலையம் கடலூரில் உள்ள மிகப்பெரிய டூ வீலர் விற்பனை நிலையம் அது அவருக்கு சொந்தமானது திரு பொன்முடி அவர்கள் மீது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இது தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்ததாக இன்னொரு வழக்கு தொடரப்பட்டிருந்தது அந்த வழக்கில் உள்ள ஆதாரங்களை எடுத்து பார்த்தீர்களே என்றால் திருமதி பொன் பொன்முடி அவர்களுக்கு அவருடைய குடும்ப சொத்தாக மட்டும் நூறு ஏக்கரா நிலம் சித்தூரிலே இருந்ததும் அவருடைய சகோதரர்கள் அவருக்கு இந்த நிறுவனங்களிலே முதலீடு செய்வதற்கு மிக அதிக அளவில் பணம் கொடுத்ததும் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அந்த சாட்சியங்களை இந்த வழக்கில் எடுத்து வரவில்லை இருந்தாலும் கூட இந்த வழக்கில் விசாரிக்கப்பட்ட வங்கி அதிகாரிகள் மற்றும் வருமானத்துறை அதிகா வரி வரித்துறை அதிகாரிகள் திருமதி விசாலாட்சி பொன்முடி அவர்கள் மிக லாபகரமாக தன்னுடைய தொழில் நிறுவனங்களை நடத்தி வந்தார் என்பதை ஒப்புக்கொண்டுள்ளார்கள் அதில் ஐந்து கோடி ரூபாய்க்கு மேலாக ஒரு வருடத்திற்கு வியாபாரம் நடத்தப்பட்டிருக்கிறது என்ற விவரங்கள் மிக தெளிவாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் உயர் நீதிமன்றம் குறித்த நேரத்தில் வருமான வரியை தாக்கல் செய்யாததுதான் தனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக ஒரு முடிவுக்கு வந்து இந்த விடுதலை ரத்து செய்திருக்கிறார்கள் இந்த வழக்கில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக சட்டத்துறையின் சார்பில் மேல்முறையீடு செய்து மிக விரைவில் திரு பொன்முடி அவர்களுக்கு விடுதலையை மீண்டும் எடுத்து தருவோம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் இல்லை நான் சொல்கிறேங்க அதாவது நாங்கள் ஒரு அது சட்டத்தில் வந்து லேட்டன்ட் பயசுன்பாங்க எங்களை பொறுத்தவரை மாண்புமிகு நீதிபதி அவர்கள் அப்பழுக்கற்றவர் அவர் வந்து எந்த சந்தேகத்திற்கும் அப்பாற்பட்டவர் ஆனால் சட்டத்தின்படி அவர் சட்டத்துறை செயலாளராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருந்தபோது அவர் சட்டத்துறை செயலாளராக பணியாற்றினார் அப்போது இந்த வழக்கில் இந்த சொத்துக்களை முடக்கம் செய்வது குறித்தான கோப்புகளை அவர் கையாண்டிருக்கிறார் அப்படி இருக்கும்போது அந்த பயாஸ் நீங்கள் விரும்புகிறீர்களோ இல்லையோ உங்களுடைய முடிவுகளை அந்த நேரத்தில் கோப்புகளை கையாண்ட விதம் முடிவுகளை பாதிக்கும் என்பது தான் பயாஸ் அந்த பயாஸ் இருக்குது ஆனால் எங்களுக்கு இந்த வழக்கை நடத்தும் போது அது தெரிய வரவில்லை நேற்றைக்கு தான் திரு பொன்முடி அவர்களுக்கு அது தெரிய வந்தது அதை நாங்கள் நீதிபதி அவர்களிடம் எடுத்து சொன்னோம் நீதிபதி அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் அப்போதே சொல்லியிருந்தால் கூட நான் இந்த வழக்கிலிருந்து விலகி இருக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார் இது முழுக்க முழுக்க ஒரு சட்டம் சார்ந்த ஒரு பிரச்சனை அந்த பிரச்சனையை நாங்கள் நிச்சயமாக உச்ச நீதிமன்றத்திலும் அதுக்கு வந்து எந்த எவிடன்ஸுமே இல்லை அதாவது சொல்ல போனால் இந்த வழக்கினுடைய புலன் விசாரணை அதிகாரியை குறுக்கு விசாரணை செய்திருக்கும் போது இந்த வழக்கின் புலன் விசாரணை அதிகாரி தெளிவாக ஒப்புக்கொண்டுள்ளார் அதாவது திரு பொன்முடி அவருடைய வருமானத்திற்கும் அவருடைய மனைவியுடைய வருமானத்திற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை நம்பர் ஒன்று இரண்டாவதாக இந்த சொத்துக்கள் திரு பொன்முடி அவருடைய வருமானத்திலிருந்து வாங்கப்பட்டதற்கான ஆதாரங்களும் எதுவும் தன்னால் திரட்ட இயலவில்லை என்றே புலன் விசாரணை அதிகாரியை கீழமை நீதிமன்றத்தில் வாக்குமூலம் கொடுத்துருக்கார் அதை ஒட்டித்தான் கீழமை நீதிமன்றத்தில் அவருக்கு விடுதலை தரப்பட்டது இப்போ உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுது குறித்த நேரத்தில் நீங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டலை அதனால எனக்கு சந்தேகம் வருதுன்னு தான் சொல்லியிருக்காங்க என்னென்னா ஊழல் தடுப்பு சட்டத்தில் எப்பவுமே ஒரு ப்ரசம்ஷன் இருக்கு சில விஷயங்களை அரசு தரப்பு நிரூபித்து விட்டால் தான் குற்றமற்றவர் என்று குற்றவாளி தான் சொல்லணும் ஆனால் அரசு தரப்பு நிரூபிப்பதற்கு சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்டு நிரூபிக்க வேண்டும் குற்றவா சுமத்தப்பட்டவர் நிரூபிக்கும் போது சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாது அண்ட் ப்ராபபிலிட்டிஸில் ப்ரூஃப் பண்ணா போதும் அதையும் தாண்டி ஆவணங்களின் மூலமாக திரு பொன்முடி அவருடைய மனைவிக்கு வருடத்திற்கு ஐந்து கோடி ரூபாய்க்கு மேலாக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழில் இருந்திருக்கிறது என்பதை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம் அட்வைஸ்னால சரியான அவங்க இன்கம் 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 ஃபைல் ஆனால் அனைத்து வருடங்களுக்கும் அவங்க வந்து அட்வான்ஸ் கட்டியிருக்காங்க அதுவும் எவிடன்ஸ்ல இருக்கு அதை உயர்நீதிமன்றம் கணக்கில் எடுத்துக்கொள்ள தவறிவிட்டது அதை குறிப்பிட்டு எழுதுறாரு ஆனால் நீங்க இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் சரியான நேரத்துல தாக்கல் செய்யல அதனால் எங்களுக்கு சந்தேகம் வருதுன்னு தான் சொல்லியிருக்காங்க அது எங்களுக்கு நிச்சயமாக நம்பிக்கை இருக்கிறது இந்த தீர்ப்பின் மீது நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து அது உரிய நேரத்தில் அவங்க அந்த நடவடிக்கை எடுத்துருவாங்க அது ரெப்ரஸன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் கீழவும் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா கீழவும் என்ன உரிய நடவடிக்கை எடுக்குமோ அதை தமிழக அரசு எடுக்கும் சாத்தியக்கூறுகள் முதல்ல இந்த ஜாமீன் கொடுக்கப்பட்ட முப்பது நாளுக்கு கொடுக்கப்பட்ட ஜாமீனை நிரந்தரமாக்க வேண்டும் இரண்டாவதாக அந்த வழக்கு எப்போ விசாரணைக்கு வரும்னு தெரியாது இறுதி விசாரணை எப்போ வரும்னு தெரியாது நாங்கள் நிச்சயமாக அந்த வழக்கை கன்விக்ஷனையே ஸ்டே பண்ணுறதுக்கு நிச்சயம் முயற்சி கன்விக்ஷன் நிறுத்தப்பட்டு விட்டால் அவருக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த டிஸ்குவாலிஃபிகேஷன் போயிடும் திமுக நெருக்கடி இல்லை திமுக பலமாக இருக்கிறது அதைக் கண்டு பாஜக பயப்படுகிறது என்பதுதான் இதில் இருந்தது காரணம் ஆனால் இப்போது வரைக்கும் அமைச்சர் முன்மொழி குற்றம் குற்றவாளி அப்படின்னு ஒரு நீதிமன்ற கருத்து சொல்லியிருக்கு மேல்முறையீடுன்னு ஒன்று இருக்கு இல்லையா இது இறுதி தீர்ப்பில் இல்லைல்ல ஹைகோர்ட் இஸ் நாட் த ஃபைனல் அதாரிட்டி சுப்ரீம் கோர்ட் இஸ் தைன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளுக்கு அப்புறம் அவங்க பேரெலாம் இந்த பட்டியலில் அவரோ அப்போ பார்த்துக்குறோம் தேங்க் யூ நிச்சயமாக நிச்சயமாக எங்களுடைய தனிப்பட்ட கருத்தாக இல்லை ஆவணங்களின் அடிப்படையில் இந்த வழக்கில் நிச்சயமாக நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் விட்டுருக்கோம்